அதான் ஊரில் பெரியவங்க என்ன சொன்னாங்கன்னா, வீடு இடிச்சு கொடுங்க, வீடு வந்து வந்திருக்கு கவர்மெண்ட்லேருந்து, நீங்கள் வீட்டை இடிச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதே பிரகாரம் நாங்கள் இடிச்சு கொடுத்தோம். ஒரு ஓலை கொட்டை போட்டிருந்தோம். அந்த ஓலை கொட்டை வந்து மழை போன வருஷம் மழைக்கு பயங்கரமாக ஊற்றிக்கிச்சு வீட்டில். சரி, அது சரி பண்ண முடியல என்னால். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துலையும் பிரித்து போட்டேன், அதுவும் செட் ஆகலை எங்களுக்கு. சரி, இது தளம் போட்டு விட்ருக்காங்களே, இதில் வந்து இருக்கலாம் அப்படின்றதுக்காக இதில் வந்தோம். இதையும் இன்னும் சுத்தம் பண்ணியும் கொடுக்கல. ஏழு மாதத்துலேயே முடிச்சு தரேன்னாங்க. ஏழு மாதத்துல முடிக்கிற மாதிரி இல்லை. இப்போ ஒரு வருஷமா ரெண்டு மாதம் ஆயிடுச்சு.
நீங்க எப்படி இருக்கீங்க?
படுத்துருன்னா ஒரு பிளாஸ்டிக்கை போட்டு அது மேலே பாயை போட்டு அதில் தான் படுத்துன்னு இருப்போம்.
சம்-
காக்கா ஆடு மாடு எல்லாமே உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல தான் இருக்கிறோம் நாங்கள். என்ன பண்ணுறதுப்பா, கரண்ட் எதுவும் எதுவும் கிடையாது.
இப்ப வெயில் காலத்துல எப்படி படுத்துருக்கீங்க?
சும்மா வெயில் காலத்துலனாலும் வெளியே படுத்துருக்குறோம். மழை நாளில் எங்கே படுப்போம்னு யோசனை பண்ணுறோம். இப்போ எங்கே படுக்கிறது, எங்கே குடும்பம் நடத்துறது? இந்த பக்கத்து காற்று அடித்தா இது வந்து உள்ளே ஊற்றிக்கும், இந்த பக்கத்து காற்று அடித்தாலும் இந்த சாரல் வந்து உள்ளே வந்துடுது. ஜன்னலும் சரி கிடையாது, ஜன்னலும் மூடி தரல, கதவும் போடல. நாங்கள் எப்படி குடும்பம் நடத்த போகிறோம்? இப்போ இந்த ரெண்டு மாதத்துக்கு எப்படி குடும்பம் இங்கே வாழ போகிறோன்னு தெரில.
எப்போ முடிச்சு தரதா சொல்லியிருக்காங்க?
அது எப்போ முடிச்சு தரேன்னு சொல்லலையே எங்களுக்கு. சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். ஆனால் சொன்னது இப்போ ஆரம்பத்தில் ஏழு மாதத்துல வீடு முடிச்சு தரோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. நாங்களும் குடும்பம் நடத்துகிற வீட்டை இடிச்சு கொடுத்துட்டு அனாதை நின்னோம். எங்கே எங்கே ஒரு ஓலை குடிச்ச போட்டுக்கின்னு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து அதை முடிச்சு கொடுக்குற மாதிரியே தெரியல. அது எப்படி எந்த நா டைமில் முடிச்சு கொடுப்பாங்கன்னு எங்களுக்கும் தெரியல.
வணக்கம், என் பேர் வந்து பிரேமா. ஃபர்ஸ்ட்டில் வந்து tsunami க்கு முன்னாடி வந்து எங்கள் வீ எங்களுக்கு ரெண்டு வீடு இருந்துச்சு. ஹவுசிங் போர்டு தான் இருந்துச்சு. அதை ம tsunami வந்த பிறகு வீடு எங்கள் கவர்மெண்ட் வந்து வீடு கட்டித்தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, ஊரில் எல்லா வீடும் இடித்து கொடுத்தா தான் வீடு, எல்லா வீடும் இடித்து கொடுத்தா தான் வீடு தருவேன்னு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டை இடித்து கொடுத்தோம். இப்போ வந்து இந்த வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் வந்து எங்களுக்கு ரெண்டு வீடு இருந்துச்சு. இப்போ வந்து கட்டி புதுசாக கட்டி கொடுத்துருக்காங்க, ஒரு வீடு இருக்குது. ஆனால் எங்களுக்கு போதுமானதாக நல்ல வசதியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து டாய்லெட் பாத்ரூம்லாம் இல்லை. இப்போ வந்து எல்லாத்தையும் இதுலேயே அட்டாச் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போ வந்து எல்லோரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இருப்போம். இப்போ எல்லாம் பக்கத்துலேயே இருக்கோம். நல்லா ரோடு வசதி இருக்குது, எல்லா வசதியும் இப்போ இருக்குது. முன்ன விட இப்போது ரொம்ப வசதியாக இருக்குது.
வணக்கம், என் பேர் பரந்தாமன். நான் லைட் ஹவுஸ் கிராமம். எங்களுக்கு வந்து எட்டு மாத காலத்தில் வீடு கட்டித்தரதா வந்து அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து வீடு கட்ட தொடங்கினாங்க. இது வரலையும் பதிமூணு பதினாலு மாதம் ஆக போகுது. இது வரலையும் வேலையே வந்து ரொம்ப தாமதமாக வேலை நடந்துக்கின்னு இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு அரசாங்க அதிகாரிங்க வந்து சரியான முறையில் பில்லு சேங்ஷன் பண்ணாத ஒரு காரணத்தினால மூணு மாதம் வந்து சைட்டில் வந்து வேலையே நடக்கலை தொடர்ந்து. இப்போ வந்து ஒரு கண் துடைப்புக்காக ஒரு ரெண்டு வீடு மூணு வீடு வந்து தரை போட்டுன்னு இப்படியே வேலை செஞ்சுருக்காங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி எண்பத்தாறு வீடு ஒரு எம்எஸ்எஸ் தொண்டு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்பது மாதத்தில் கட்டி முடிச்சு குடியேற பக்குவத்தில் ஒப்படைச்சிட்டாங்க. ஒரு அரசாங்கம் வந்து இது மாதிரி ஒரு செவி சாய்க்காம இன்னும் கூட வந்து ஒரு வருஷ காலம் ஆகுன்ற ஒரு நிலைமையில இருக்குது, காலதாமதமாகன்ட்டு.
இது எங்களுக்கு வருக வருகின்ற காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான மழை நாள் நாங்கள் வந்து ஒரு தீவில் இருக்கிற மாதிரி இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு விரைவில் வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்து வீடு கட்டித்தர ஏற்பாடு செஞ்சால் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரி எங்களோட கருத்தை சொல்கிறாங்க.
ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு இங்கே வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை உருவாகிங்குது. எப்படின்னாக்கா போட்டில் போகும்போது இங்கேருந்து ஏழு எட்டு வாட்டி போட்டு வந்து கவுந்துட்டு இருக்குது. கவுந்து அந்த பசங்க புக்ஸு எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது. எப்படின்னாக்கா அதை அந்த புக்ஸு கூட எங்களால் வாங்க முடியாத தனியார் நிறுவனங்கள் தான் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு வந்து நாற்பது வயசு. அந்த நாற்பது வயசு கனவு எங்களுக்கு இப்போ முக்கியமானது பிரிட்ஜு தான். அந்த பிரிட்ஜு வந்துட்டாக்கா எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியாக ஒரு ஒரு நிலைமை ஏற்படும். ஆனால் படிப்பு எங்களுக்கு அதிகம் வளரணுன்ற ஆசை இருந்தாக்கா நாங்கள் பழுவக்காரத்தை தான் படிக்கணும். ஹை ஸ்கூலில் அங்கே தான் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் எங்களுக்கு வந்து இங்கேருந்து ஆற்றை தாண்டி போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது ஐப்பசி கார்த்திகை மழை நாளில் மட்டும் எங்களுக்கு ரொம்ப தொல்லையான இடம். அந்த மூணு மாதம் மட்டும் எங்களால் பிள்ளைங்களை வந்து அண்ணாண்ட அனுப்ப முடியல. ஏன் இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு அதிகாரிங்க இதை ஸ்டெப் எடுத்து அந்த பிரிட்ஜிக்கும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த ஸ்கூலுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு திறமையாக ஒரு ஆளை போட்டு ஒரு நல்ல வழிபாடு பண்ணாங்களா நல்லா இருக்குன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிறேன்.
என் பெயர் சரவணன், எனது ஊர் லைட்டு. வீடு வந்து ஆரம்பத்தில் வந்து எங்களுக்கு வந்து வீடு காமிச்சது வந்து இருபத்தி ரெண்டு அடிக்கு இருபது அடி தான் எங்களுக்கு காமிச்சது. அதை வந்து என்ன செஞ்சாங்க அதிகாரிங்க எங்ககிட்ட காமிக்கும் போது நல்ல தரமான வீடு, ஸ்ட இது காங்கிரீட் பீமுங்க எல்லாம் எழுப்பி நல்ல தரமாக தரேன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வாக்குறுதி கேட்டாங்க. நாங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து குறைக்கப்பட்டது. பதினெட்டுக்கு பதினெட்டுன்ற மாதிரி வீடு வந்து கடைக்கால் போடும் போது தான் எங்களுக்கு அந்த உடைய இதுவே தெரியும், பதினெட்டுக்கு பதினெட்டுன்னு. அதனால் வந்து எங்களுக்கு இந்த வீடு வந்து ரொம்ப சின்னது. இதை விட பெரிய வீடுங்கெல்லாம் நாங்கள் கட்டின்னு இருந்தோம். அந்த வீடுங்கெல்லாம் இடித்து கொடுத்தா இடித்து கொடுத்தா தான் புது வீடு தரேன்ற அதிகாரிங்க சொன்னாங்க. நாங்களும் வந்து தரமான வீடு இருபத்தி ரெண்டுக்கு இருபதுன்னு வரும்போது நாங்களும் அதை ஒப்புக்கொண்டு எல்லா வீடும் இடித்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பதினெட்டுக்கு பதினெட்டுன்னு வீடு காமிக்கும் போது ரொம்ப சின்னதாக இருக்குது. அதுக்கு அதிகாரிங்க சொன்னாங்க, வீடு கட்டின பிறகு தான்ப்பா இந்த உடைய உங்களுக்கு தெரியும் இந்த வீடு உடைய இது அப்படின்னாங்க. சரின்னு நாங்கள் அதை ஒத்துக்கின்னு வீடு கட்டிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து கட்டி கொடுக்குறேன்ட்டு நாள் தள்ளின்னு போயின்னு இருக்கு. ஏழு மாசத்துல எட்டு மாசத்துல கட்டி கொடுக்குறேன்னு எங்களுக்கு ஒப்புதல் கொடுத்தாங்க. அது வந்து இப்போ வந்து பதினோரு மாதம் பன்னெண்டு மாதம் ஆகின்னு இருக்குது. இன்னமும் வீடு வந்து பாதி வீடு தான் நடந்திருக்கு, இன்னும் பாதி வீடு நடக்கலை. அதுலேயும் பாதி வீடு பேஸில் இருக்குது. ஒருத்தர் வந்து கான்ட்ராக்டுக்காரருக்கு பில்லு சேராதனால வீட்டு ஊரை விட்டு போயிட்டார் அவர் வேலை செய்யாமல். நாங்களும் பல முறை போய் அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டோம், அதிகாரிங்கிட்ட கூப்பிட்டு கேட்டோம். அது அதிகாரிங்க வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு வீடு இப்போ வந்து தர போடுற அளவுக்கு வச்சுருக்காங்க. முப்பது மூட்டை போடணும்.
முப்பது மூட்டை போட வேண்டியதை கான்ட்ராக்ட்கார் வந்து குறைச்சி போடுன்னு சொல்கிறாரா என்னன்னு தெரில. ஆனால் மேஸ்திரி வந்து இருபத்தஞ்சி மூட்டை இருபத்தாறு மூட்டை தான் போட்டுன்னு வராங்க. தளத்துக்கு கட்டு வேலைக்கு வந்து முப்பத்தி ரெண்டு பாண்டு போட வேண்டியது. அவங்க வந்து பாண்டு கணக்கெல்லாம் எண்றது கிடையாது. அவங்க என்ன செய்கிறாங்க, மணல் எடுத்துன்னு வந்து லோடு கணக்கில் கொட்டிட்டு அதில் ஒரு பத்து மூட்டை கொட்டி கலவை கலந்துடுறாங்க. அதை அளந்து போடுங்கன்னா அளக்க மாட்டோம். நாங்கள் ரெண்டு முறை மூணு முறை நிறுத்தி கலெக்டர் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்துட்டார். கலெக்டர் வந்தப்போ நாங்கள் சொன்னால் கலெக்டர் வரும்போது பாக்ஸ் எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. மணல் அளக்கிறதுக்கு, பிளாட்ஃபாரத்துக்கு தகுடு இதுங்க வருது. அலை அதிகாரிங்க போயிட்டா உடனே அந்த தகுடும் அந்த பாக்ஸும் எங்கே போகுதுன்னு தெரில. அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நடந்துன்னு வருது.
எப்படியாவது அதாவது வீடு கட்டி ஆகணும். அதாவது என்னன்னாக்கா ஐம்பது பேர் குடியேற்றி ஐம்பது பேர் வந்து வீட்டில் இருந்தாங்கன்னா ஊருக்குள்ளே ஏதாவது பிரச்சனை ஏற்படும். அதனால வீடு வந்து கண்டிப்பாக கட்டி ஆகணும் எப்படியாவது அப்படின்னு தான் நாங்கள் வந்து பாடுபட்டுங்கிறோம் இப்போ. ஏன்னா ஊரில் வந்து பெரியவங்களுக்கு கொஞ்சம் கெட்ட பேர் தான். என்ன அங்கே ஐம்பது வீடு கட்டிட்டாங்க, இங்கே ஐம்பது வீடு கட்டலையே, ஏன் கட்டல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்கன்னு. கலெக்டரே இங்கே வர்றாரு. ஒன்றுக்கு நாலு வார வாரத்தில் ஒரு தடவை வர்றாரு, இல்லை மாதத்துக்கு ரெண்டு தடவை வர்றாரு. அப்படின்னாண்டு அப்படியே காலைல ஊறாமல் பொம்பளை ஆம்பளை எல்லாமே ஊரை தெரிஞ்சு கூட பேசுகிறோம். சார் இதை மாதிரி வந்து வீடு கட்டாமல் போயிச்சாங்க. என்னப்பா வீடு தான் நேற்று வந்து கலந்தாங்கப்பா, நேற்று வந்துருப்பாங்களே, இன்னைக்கு வந்துருப்பாங்களே, இந்த பேச்சு தான். கலெக்டர் ஆஃபீஸுக்கும் போய் வந்தோம். கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்தாலும் நாங்கள் வீடு தொடங்கி குறைஞ்சபட்சம் நாற்பது முறை போயிருப்போம். போய் போய் நாங்கள் வந்து ஊரில் வந்தனால எங்கள் கெட்ட பேர் தான் எங்களுக்கு. என்னம்மா ஏன் வீடு பண்ணல, ஏன் பண்ணல, எதுக்கு பண்ணல அப்படின்னு ஊருக்காரர் தான் எங்களுக்கு கேட்குறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. என்னன்னாக்கா இப்போ நாற்பத்தி நாலு வீடு இதெல்லாம் போட ஆரம்பிக்குது. மாதத்துக்கு ஒரு தடவை தான் கூட்டம் போடுவோம். ஆனால் அந்த வீட்டால் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை கூட்டம் போகிற நிலைமை ஆகுது. இப்போ கது வந்துச்சு. அதாவது இவங்க போஸ்ன்றவர் கது போட்டார், கது போடாத கண்ணாடி டோர் போடல. கேட்டால் அதிகாரி வந்து கேட்டாங்க. ஆனால் இந்த பிஓ மாமா ஒருத்தர் வந்து இருந்தாங்க, அந்த அம்மா ராஜேஷ் அம்மான்னு ஒருத்தர் இருந்தாங்க. அந்த அம்மா இருக்கும் போது தான் வேலை சூப்பராக அப்படியே சூப்பராக பண்ணாங்க. மழை காலம் வந்துருச்சு. இந்த மழை காலத்தில் எப்படி தான் முடிப்போம், எப்படி தான் எங்கே எல்லாம் கொட்டாங்க போட்டு இருந்தோம், எல்லாம் கொட்டாங்க இதாகிடுச்சு. அவங்கவுங்க அதாவது சுண்ணாம்புக்கு நம்ம அடிக்காதே போய் அவங்கவுங்க போய் கொஞ்சம் போய் அது வீட்டுங்களில் இருக்கிறோம். அந்த மாதிரி சூழ்நிலை. சீக்கிரம் வீடுங்களை முடிச்சு கொடுத்தாக்க நல்லா இருக்குன்ற மாதிரி தெரியுது.
என்னோட பேர் வந்து ஏ மேரி ஸ்டெல்லா. நான் வந்து கோட்டைக்குப்பத்தில் பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறேன்.
நாங்கள் tsunami யால் பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இப்போ tsunami குர்போஸ் வீடு வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு வீடு வந்துருக்குது. அது வந்து வீடு கட்டி கட்டுற பணி வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. மற்றபடி மக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாதனால கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் ஆனாலும் அங்கங்கே வேலைகள் சுறுசுறுப்பாக நடந்துட்டு தான் இருக்குது. எங்களுக்கு எந்த தடங்களுமே இல்லாமல் வேலை நடந்துட்டு இருக்குது. அது வந்து அவங்க வீடு இடித்து போதுமான இடம் காலி பண்ணி கொடுக்காதனால அது கொஞ்சம் தடங்கலாக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லை, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, வேலை நடந்துட்டு இருக்குது.
என் பேர் வந்து ஏ குமார், தூணிரவு கிராமம் இருந்து. அதான் tsunami க்கு பிறகு வந்து எங்களுக்கு இந்த தொண்டு நிறுவனம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் தொண்டு நிறுவனத்து மூலமாக எங்களுக்கு வந்து இந்த அறுபது வீடு இதை கொடுத்துருக்காங்க. இதை இந்த அறுபது வீடு வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு குடும்பம் எங்கள் ஊர் எங்கள் கிராமத்தில். அதில் வந்து அறுபது வீடு வந்து நிறுவனத்தின் மூலமாக கொடுத்ததுனால நாலு குடும்பங்களுக்கு ஒரு வீடாக பிரித்து கொடுத்துட்டோம் நாங்கள். அதில் வந்து நாலு குடு ஃபேமிலியில் வந்து நாலு குடும்பத்தில் வந்து ஒரு குடும்பத்துக்கு வீடு இங்கே, மீதி விடுபட்டு போன மூணு குடும்பத்துக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குற அந்த நாற்பது வீட்டை வந்து tsunami வீடு குடியிருப்பு அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே கொடுத்துட்டோம். அதை இனிமேல் இன்னும் இரு விடுபட்டவங்களுக்கு இன்னும் அரசு கொடுக்குற வீடை வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது தொண்டு நிறுவனத்தின் மூலமாக கட்டி கொடுத்த வீடு வந்து ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமாக திருப்தியாக இருக்குது. இப்போ அரசு கட்டி தர்றது ஓரளவுக்கு திருப்தியே இல்லை, ஜனத்துங்க மத்தியில் கொஞ்சம் அதிருப்தி தான். ஏன்னா வந்து இப்போ மெட்டீரியல் தேவையான மெட்டீரியல் அதில் இல்லை, அது நிறைய ப்ராப்ளம், திருப்தி இல்லை. அதான் எதனா கேட்டோம்னாக்கா நாங்கள் வந்து கோரம் மண் எடுத்துன்னு வந்து போடுறோம்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளேயே வந்து ஆள் இல்லாத டைமில் தெரியாமல் நடத்திட்டு போயிடுறாங்க வேலைங்களை. அதில் இப்போ அந்த மக்கள் மத்தியில் வந்து அதிருப்தி தான். வீடு வந்து நல்லா இருக்குமான்றது சந்தேகம். வீடை வந்து தடுத்து ஏதாவது நிறுத்தி இப்போ கிராமம் மூலமாக நாற்பது நபர் எங்களுக்கு வீடு கட்ட அதில் வந்து கிராமத்தில் சொல்லிட்டாங்க, இது வந்து இப்போ பிரச்சனையாக இருக்குது, இது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெட்டீரியல் சரியில்லை அதை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், வீடை வந்து ஸ்டாப்பே பண்ணிட்டோம் கிராமத்து மூலமாக. நம்ம வந்து ஸ்டேட் அதிகாரிங்க இருப்பாங்கல்ல, இதுக்கு அவங்களே கேட்டு விளக்கம் கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் அதிகாரிங்க வராங்க, நாங்கள் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் கொடுக்குறோம். சரி நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க, அதோட வர்றது கிடையாது. திருப்பி வந்து அது நல்ல பழைய பள்ளியாக நடந்துட்டாங்க அது வேலை.
தனித்தனியாக இப்போ இது இது ஓவர்டேக் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. சீக்கிரம் வேலை முடியல, இல்லை வீடு கேன்சல் ஆகிடும். இப்போ வீடு கேன்சல் ஆகிடுன்னு சொன்னாக்கா அந்த வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான்? அவன் பாட்டுன்னு சரி இது இப்போ நடத்துமான்னு சொல்லிட்டு அப்படியே லூஸில் போயிடுச்சு. இப்போ எல்லாம் அது இல்லாமல் வீடு வேறு இடிச்சிட்டாங்க. வருதுறேன் இவன் மனசு வேற. வீடு இல்லாத என்ன பண்ண, வீடு வந்து நம்ம வேலை முடியலன்றதுனால அப்படி விட்டானுங்க. இப்போ அது.
tsunami பிடிஓ வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. பார்த்துட்டு போகிற காலத்தில் நாங்கள் வந்து அங்கே வீடு கட்டுறவங்க பொதுஜனங்கள் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி கருத்து சொல்கிறாங்க. வீடு இது மாதிரி சரியில்லை, இது மாதிரி மண் சரியில்லை, இது மாதிரி போட்டு கட்டுறாங்க சார் என்னன்னாக்கா அவங்களும் அதுதான் சொல்கிறாங்க. நாங்கள் கோரை மண் வந்து கேட்டிருக்கோம், கவர்மெண்ட்டில் கேட்டிருக்கோம், அது வைக்கிற வரையிலும் நீங்கள் அது வரையிலும் பொறுத்து இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டுங்களை இஷ்டு போட்டுட்டு மழை காலத்தில் எப்படி பொறுத்துன்னு இருக்க முடியும்? நடுத்தர மக்கள் சார் நாங்கள். வருவாய் வந்து எங்களுக்கு வந்து மீன்பிடி தொழில் தான். எங்களுக்கு வந்து வருவாய் வேறு எதுவும் கிடையாது. நாங்கள் அன்னாடம் போனால் தான் எங்களுக்கு வந்து எங்களுடைய ஜீவனாம்சம். அப்படி இருக்கும்போது இச்சு போட்டு நாங்கள் பாட்டுக்கு வீடு வாடகை வீட்டுங்களில் இருந்து எவ்வளோ காலத்துக்கு இருக்க முடியும்? இவங்க கோரை மண் நல்ல தரமான சிமெண்ட் எடுத்துன்னு வந்து கட்டி தர வரையிலும் இச்சு போட்டு அது பாட்டுக்கு ஜனங்க வந்து அப்பாவி ஜனங்க அது மாதிரி கடங்குமா? கவர்மெண்ட் ரூல்ஸ் என்ன சொன்னாக்கா நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி அவங்க வந்து அப்போ போட்ட அலாட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு லோடு மண் அறநூறுவான்னு போட்டாங்க. இப்போ விலைவாசி அதிகமாகிடுச்சு தான். அதுக்காக வந்து ஒரு அளவுக்கு அது தரமாக போட்டு கட்டி கொடுத்தா தானே சார் நாங்கள் அதில் வந்து வாழ முடியும். இப்போ ஒரு இருபது வருஷம் வர வீடு வந்து பத்து வருஷத்துல புகு குமியும் போச்சுனாக்கா எங்களால் திருப்பி அந்த வீடு கட்ட முடியுமா? இதுதான் எங்கள் எங்களுக்கு அரசு தரப்பில் வராங்க போகிறாங்க, எல்லாருமே வந்து பிடிஓ முதல் கொண்டு எல்லாரும் வராங்க பார்த்துட்டு போகிறாங்க. அவங்கக்கிட்ட எங்கள் ஊர் மக்கள்லாம் வந்து குறையெல்லாம் சொல்கிறாங்க சொல்கிறாங்க சரி நாங்கள் சொல்கிறோம், கான்ட்ராக்ட்காரங்களை யாருப்பா நான் சொல்கிறேன்றாங்க. அந்த நேரத்துக்கு தான் அவங்க அந்த நேரத்துக்கு கண் துடைப்புக்காக சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்தபடி நடக்கிற ஸ்டெப்பு அதுதான், ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கிற வேலை தான் நடந்துக்குது. அதே நேரத்தில் இந்த கல் வந்து தரமான கல் கூட கிடையாது. ஓரளவுக்கு வந்து நல்ல தரமாக கட்டி கொடுக்குறோன்னு சொன்னாக்கா இப்போ தொண்டு நிறுவனங்களே வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டில் வரவங்க பொதுஜனங்க அதுவும் வந்து நம்ம இந்த மீன்பிடி தொழிலில் செய்கிறவங்க நாங்கள் எங்களுக்கு என்ன வேறு வருமானம் தான் இருக்குது, எதுவுமே கிடையாது. எங்களுக்கு டெய்லியும் போனால் தான் வருமானமே. அதனால் எங்களுக்கு வீடு வந்து தரமாக கட்டி தரத்துக்கு உண்டான வழிகள்லாம் வந்து நீங்கள் இதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்தால் தான்.
தண்ணி வசதி இன்னும் பண்ணலை. இங்கே தண்ணி வசதி வரும். இந்த இப்போ தான் ஓப்பன் பண்ணி கொடுத்துக்குறாங்க. தண்ணி வசதி கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணிக்கிது வரும். இப்போ போட போகிறாங்க. பஞ்சாயத்தில் இது ரோடும் போட போகிறாங்க. இப்போ இந்த சிமெண்ட் ரோடுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து வைக்கிறாங்க. இப்போ இப்போ தற்காலிகமாக நாங்கள் போஸ்ட்லேருந்து எடுத்து வரி வைக்கிறோம் தற்காலிகம்.
போஸ்ட்லேருந்து நீங்களே எடுக்கிறீங்களா?
இப்போ அதாவது ஈபியில் போஸ்ட் சொல்லி தான் இது பண்ணிக்கிறோம்.
ஈபிக்காரங்களே செஞ்சு
ஈபிக்காரன் சரி நாங்களே செஞ்சுக்கிறோம் அதை.
நீங்களே
ஆமாம், இது சட்டத்துக்கு இதுவாக இருந்தது தான். இது
எப்படி கொக்கி போட்டு எடுக்கிறீங்களா?
கொக்கில அங்கேருந்து வயிறு போட்டு தற்காலிகமாக பண்ணிக்கிறேன் சார். அது கொஞ்சம்.
கடலை ஒட்டி இருந்தோம், இப்போ இங்கே இருக்கோம். அங்கே இருந்ததை விட இங்கே வந்து எங்களுக்கு சேஃப்டியாக இருக்குது. எங்களுக்கு போக்குவரத்து வந்து அங்கேயும் போட்டில் தான் போனோம். அந்த போக்குவரத்து தான் இப்போ ஒரு சின்ன எங்களுக்கு குறையா இருக்குது. இங்கேயும் போட்டில் தான் போகிறோம். தரைப்பாலம் மாதிரி அமைச்சு கொடுத்தாங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்ல நல்லபடியாக இருக்கும். அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கும் மற்ற ஸ்கூல் பள்ளிக்கு குழந்தைகள் பள்ளிக்கு செல்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே அங்கேருந்து தான் வந்து நாங்கள் படகுல தான் போகணும். இப்போ இங்கேயும் வந்து அங்கேருந்து வந்து மூணு கிலோமீட்டர் படகுல சவாரி சவாரி போயிட்டுருப்போம். அது உயிருக்கு ஆபத்தான மழை வந்தாலும் அப்படி தான் போயாகணும். இங்கே வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இங்கேயும் அந்த போட்டில் தான் போயிட்டுருக்கோம். அங்கே உள்ளதை விட இங்கே வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இப்போ குழந்தைகளாம் நம்ம வேலைக்கு போனால் குழந்தைகளை விட்டு வீட்டில் விட்டுட்டு தைரியமாக போகிறதா இருக்குது. அங்கே இருக்கும்போது மழை வந்துச்சுன்னா ஐயோ வீட்டில் என்னாச்சு, கடலை எப்போ வருமோ, காற்று எப்போ அதிகமாகும், சீற்றம் அதிகமாகும்னு ஒரே மனசு கஷ்டமாக வேலை செய்ய முடியாது நிம்மதியாக. இப்போ வந்து வெளியே போனாலும் ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி வெளியே போனாலும் சரி வீட்டில் சேஃப்டியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ நாங்கள் இருக்கோம். ஆனால் இங்கே ஒரு சில குறைகளும் இருக்குது. இங்கே அந்த ட்ரைனேஜ் கிடையாது. தண்ணி வந்து வந்து தண்ணி வந்து ஒரு பத்து ப நாங்கள் குடியேறி இவ்வளோ குடியேறி இன்னும் தண்ணியே வரல. தண்ணி வந்து பிரச்சனையாகவே இருக்குது. இன்னும் தண்ணி கிடையாது. பாருங்கள், வீட்டில் தண்ணி இன்னும் குளிக்க குளி இனி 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 சண்டே குளிச்சுட்டு வெளியே போகிறது தண்ணி கிடையாது. தண்ணிக்கு போனால் இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி போகணும். அப்புறம் தண்ணி பிரச்சனை இருக்குது, ட்ரைனேஜ் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி மெயின் வந்து தரைப்பாலமாவது அமைச்சு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு போக்குவரத்து இருக்கும். இப்போ இந்த வண்டி முந்தா நாள் வந்து நான் தண்ணிக்கு அந்த பக்கம் கொண்டு வரும்போது கட்டு மரத்தை கொண்டு வரும்போது கவுந்து போச்சு. இப்போ ரெண்டாயிரம் ரூபா செலவாயிடுச்சு அதுக்கு. ஏன்னா வண்டி அந்த பக்கம் விட்டால் சேஃப்டி கிடையாது. நம்ம இங்கே இருக்கோம், அவங்க யார் கொண்டு போனால் என்ன பண்ணுறாங்க, அது வந்து சேஃப்டி கிடையாது. அந்த மாதிரி ஒரு பொருட்களை எடுத்து வந்து அந்த அந்த பக்கம் வச்சாலும் பாதுகாப்பு கிடையாது. அதுதான். அதே மாதிரி இப்போ மார்க்கெட்டுக்கு வந்து பதினோரு மணிக்கு போனேன், இப்போ தான் வரேன் நான். அதே தரைப்பாலம் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த வண்டியிலையோ சைக்கிள்லையோ வேகமாக போயிட்டு வந்துடலாம். தண்ணின்னும் போது இப்போ இங்கேருந்து போய் சுற்றிட்டு போயிட்டு தான் வரணும்.
மற்ற வகையில் வந்து தொழில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கடலில் தொழில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் வருங்க பின்னாடி உள்ள தலைமுறைக்கு இது ஒரு நல்ல சேஃப்டியாக இருக்குது.
எங்களுக்கு வந்து காரிதாசும் சிஆர்எஸ் என்ற நிறுவனமும் எம்எஸ் மூலியமாக வந்து அந்த வீடு எங்களுக்கு வந்து எங்களுக்கு கடல் அரிப்பு கிட்ட இருக்கிறதாலேயே நாங்கள் குடிமா குடியிருப்போம் மாற்றி எங்களுக்கு வேட எடமினி என்ற கிராமத்தில் இதுக்கு வந்து அரசாங்கமும் சில இந்த இடம் வாங்கி கொடுத்தாங்க. எம்எஸ் நிறுவனமும் பக்கா பில்டிங், இது வந்து நல்லா இருக்க பில்டிங். ஆனால் வந்து இப்போ வந்து திருப்பிலா பண்ண சொல்லி அந்த நிறுவனத்துக்காரர் எண்பது வருஷம் கேரண்டி கொடுத்துக்கிறாங்க இந்த வீட்டுக்கு. இது வந்து எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குது, தரமாக கட்டியிருக்கிறாங்க.
நல்லா தரமாக கட்டிடுவாங்க.
இது வந்து எந்த குறையும் எங்களுக்கு இல்லை. ஆனால் அரசாங்கன்றது இப்போ இப்போ சில அடிப்படை வசதிகள் எங்களுக்கு பண்ணி கொடுக்காம இருக்கிறாங்க இன்ன வரைக்கும். ஸ்கூல் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஸ்கூல் வந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான் கேட்டோம், நாங்கள் எயிட் வரைக்கும் கேட்டோம். ஸ்கூல் ஸ்கூல் எங்களுக்கு வந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான் கட்டி கொடுத்துருக்காங்க. அது கூட இப்போ தான் தொடங்கியிருக்கிறாங்க, கடைகள் போட்டுருக்காங்க. அது வந்து எங்களுக்கு இன்னும் வந்து அது முழு மனதோட இல்லை எங்களுக்கு இல்லை. அந்த மழை நீருக்கு குடிநீர் வந்து ட்ரைனேஜ் நாங்கள் கேட்டோம். ட்ரைனேஜ் கேட்டால் அவங்க ஏற்கனவே எங்களுக்கு கட்டித்தரேன்னு தான் சொன்னாங்க. அது அவங்க அரசாங்கத்தில் பண்டு இல்லாத காரணத்தால அது நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இப்போ எங்களுக்கு ட்ரைனேஜ் வந்து குடிநீர் தண்ணி வந்து பட இந்த ஆற்றுக்கு கா ஓடும் தண்ணி, அப்போ தான் வந்து இந்த மழை நீரெல்லாம் இங்கே நிற்காம இருக்கும். எங்களுக்கு அது முக்கியமானது, எங்களுக்கு கோரிக்கை அது.